இது Navi's Diary. Working உமனோட life style and day routine பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது ஒரு மிடில் கிளாஸ் ஒர்க்கிங் மாமோட life style and day routine தான்.
இந்த 3 பொருள் மட்டும் இருந்தால் போதும், தோசை இட்லிக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ் காரசாரமாக செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு சிகப்பு மிளகா தேவையான அளவு எடுத்துக்கிட்டேன். நான் ஒரு 15லேருந்து 20 மிளகா எடுத்திருப்பேன். இது ரொம்ப சின்னதுனால கவுண்ட் அதிகமாக எடுத்திருக்கேன். பெரிய மிளகாவாக இருந்தால் கொஞ்சம் குறைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு லைட்டாக இதை நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகிடட்டும். கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் இதை ஒரு தட்டில் ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறம் 2 பூண்டை எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நல்லா தோலை உரிச்சிக்கலாம். இது தோல் உரிக்கிறதுக்குள்ளவே அது ஆறிடும். இப்போ இதையும் தோல் உரித்து ரெடியாக வச்சாச்சு. மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு மிளகாய், உப்பு இதை ரெண்டை மட்டும் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இது நல்ல பொடி ஆனதுக்கப்புறம் இதில் வந்து பூண்டையும் போட்டு இதையும் அரைச்சி எடுத்துடலாம். பூண்டு போட்டதுக்கப்புறம் ரொம்ப அரைக்க வேண்டாம். ஒரு பல்ஸில் வச்சு ஒரு ரவுண்டு மட்டும் லைட்டாக அரைச்சி எடுத்தால் போதும்.
இந்த பூண்டு மிளகாய் அப்படி இட்லி தோசைக்கு நல்ல சைட் டிஷ்ஷாக இருக்கும். தோசை மாவு Sunday அரைக்கலைன்னா அந்த வீக் ஃபுல்லாகவே திண்டாட்டம் தான். இந்த வீக்கு தோசை மாவு Sunday அரைக்கலான்னு பார்த்தேன். ஆனால் Sunday ஆஃப்டர்நூனுக்கு மேலே நாங்கள் கோவிலுக்கு கிளம்பிட்டோம். அதனால அரைக்க முடியாமல் போயிடுச்சு. நாங்கள் லஞ்ச் வீட்லேயே சாப்பிட்டுட்டு சாயந்தரம் கோவிலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு கிளம்பியாச்சு. நானும் நவியும் இன்றைக்கி பர்பிள் கலர் காம்பினேஷனில் போயிருக்கோம். இன்றைக்கி திருவிடந்தையில் இருக்க கல்யாண பெருமாள் கோவிலுக்கு தான் போகலான்ட்டு இருக்கோம். போகிற வழியிலேயே ஈவினிங் காஃபி குடிச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு ஒரு பேக்கரியில் வெயிட் பண்ணிவிட்டு அங்கே ஒரு சூப்பரான மினி காஃபி குடித்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் தான் இங்கேருந்து, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு டூ வீலரில் நாங்கள் கிளம்பிட்டோம். ஒரு வழியாக கோவிலை ரீச் பண்ணியாச்சு. இதுதான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் போகிறோம் இந்த இடத்துக்கு. நாங்கள் கோவிலை ரீச் பண்ணும்போது ஒரு 5:30 இருக்கும். பொறுமையாக உள்ளே போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். போகிற வழியில் நிறைய கடைகள் இருந்தது. ஒருவேளை சீக்கிரம் வந்துட்டோம்னா பீச்சுக்கும் போகலாம் அப்படின்னு ரவி சொல்லியிருந்தாங்க. ஆனால் லேட் ஆகிடுச்சு இன்றைக்கி. வண்டியை ஒரு இடத்துல நிறுத்திட்டு நாங்கள் உள்ளே போனோம். இது ஃபஸ்ட் டைம்ன்றதுனால கோவில் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டே வந்தேன். உள்ளே ரொம்ப நல்லா இருந்தது. சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்ததுக்கப்புறம் இங்கே நிறைய கடைகள் இருந்தது. அதில் ஒரு கடையில் கோவில் பிரசாதம் மாதிரி வச்சுருந்தாங்க. நவி உடனே வாங்கி சாப்பிட்டா. அவளுக்கு புளியோதரைனா ரொம்ப பிடிக்கும். இங்கே தோசை கூட வச்சுருந்தாங்க. அதை தான் ரவி சாப்பிட்டாங்க, பொடி தோசை. அது ஒரு மாதிரி மசாலா போட்டிருந்த மாதிரி இருந்தது. 2 பேரும் சாப்பிட்டுட்டு எனக்கும் கொஞ்சம் கொடுத்தாங்க. நாங்கள் சாப்பிட்டுட்டு வெளியில் வந்தாச்சு. நாங்கள் வர வழியில் இன்னைக்கு ஜூபிட்டரை கண்ணால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது ஒரு ஸ்டார் மாதிரி தெரியும்னு சொல்லியிருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.